என்னடா தளபதி 69 கிடையாதா? ரொம்ப ஷாக்கான நியூஸாக இருக்குல்ல? ஆமாம், எனக்கும் ரொம்ப ஷாக்கான நியூஸாக தான் இருக்குது. வெங்கட் பிரபு அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். தளபதி 69 பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தளபதி 69ஓட ஷூட்டிங் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறியும் எழுந்திருக்கு. இதை பற்றி பேச போகிறோம். அதை தொடர்ந்து வந்து தளபதி 69ஓட யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. நாம் எதிர்பார்த்த ஒரு ட்ரீம் காம்போ, அதாவது ஏற்கனவே இந்த காம்போ நடந்திருக்கு. இந்த காம்போ சேர்ந்தாலும் வந்து ஒரு பயங்கர ஹிட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து மீண்டும் வந்து சேரப்போகிறது. அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ தளபதி ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த கோட் திரைப்படம் வெளியாகிவிட்டது. இந்த திரைப்படத்துக்கு தளபதி ரசிகர்கள் மத்தியில் மட்டும்தான் வந்து எதிர்பார்ப்பு வந்து இருந்தது. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு வந்து இப்போ வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியிலும் வந்து எழுந்து விட்டது. ஒரு பயங்கரமான ஹிட் வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள் தளபதி விஜய் கோட் திரைப்படம் மூலமாக. கோட் திரைப்படத்தை பார்த்த தளபதி ரசிகர்களும் முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கஷ்டப்படுவது என்னென்னா, ஸோ தளபதி வந்து கோட் திரைப்படத்தில் இவ்வளோ அழகாக இருக்காங்களே, இவ்வளோ இளமையாக இருக்காங்களே, படமும் வந்து இவ்வளோ பக்கா சூப்பரான ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கே, ஒரு பயங்கரமான கலெக்ஷன் வந்து கொடுக்க போகிறதே, ஆனால் தளபதியை வந்து இதுக்கு மேலே பார்க்க முடியாது. ஸோ தளபதி வந்து இன்னும் ஒரு 3 படம் தான், ஒரு 3 மணி நேரம் தான் நம்மளால் பார்க்க முடியும், இன்னும் ஒரு படம் தான் நடிப்பார் அப்படி இப்படின்னு வந்து பயங்கரமாக வந்து புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். இப்போ வந்து அந்த ஒரு படமும் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறி தான் வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு. அதாவது வந்து வெங்கட் பிரபு அவர்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து நாங்கள் தளபதி கிட்ட வந்து பேசுவோம், அரசியல் கட்சியை பற்றிலாம் பேச மாட்டோம், லைட்டாக தான் பேசுவோம். அப்போ வந்து விஜய் சார் வந்து சொன்னது என்னென்னா, ஸோ வந்து என்னடா இந்த படமும் தான் நடிப்பேன், அதுக்கப்புறம் வந்து சின்னதாக ஒரு கேப் எடுக்கலான்னு இருக்கேன், ஒரு பெரிய ஒரு வருஷம் 2 வருஷம் பெருசாக கேப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு படம் நடிக்கலான்னு இருக்கேன், அதுக்கப்புறமா வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லி வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்து சில பேர் வந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. இதை கவனித்து பார்த்தா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கிளியராக தெரியும். அதாவது கோட் திரைப்படத்துக்கு அப்புறமா தளபதி விஜய் அவர்கள் ஒரு பெரிய பிரேக் வந்து எடுக்க போகிறாங்க. 2 வருஷம் வந்து ஒரு பெரிய பிரேக் வந்து எடுக்க போகிறாங்க. அது வந்து 2026 எலெக்ஷன் வரைக்குமே வந்து ஒரு பெரிய பிரேக் வந்து தளபதி விஜய் அவர்கள் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தளபதி விஜய் வந்து அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ நாம் எல்லாருமே நினைத்து கொண்டு இருப்பது என்னன்னா, கோட் திரைப்படம் முடிச்சுட்டு தளபதி 69 தளபதி வந்து நடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து ஆவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி கிடையாது. ஸோ இந்த திரைப்படம் முடிச்சுட்டு தளபதி அவர்கள் ஒரு பெரிய பிரேக் 2026 எலெக்ஷன் வரைக்குமே அந்த எலெக்ஷனோட ரிசல்ட் எல்லாமே பார்த்துட்டு அப்புறமா தளபதி அவர்கள் இன்னும் ஒரு திரைப்படம் வந்து நடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து தன்னோட ரிட்டையர்மெண்ட் வந்து தளபதி விஜய் அவர்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க.
அதனால் வந்து கோ திரைப்படம் மேபி கடைசி திரைப்படமாக தளபதிக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் அவர்கள் ஒரு பெரும் வாக்கு சதவீதம் வந்து வாங்கிவிட்டால், அப்படி இல்லைன்னா சட்டமன்றத்துக்குள்ள வந்து தளபதி விஜய் அவர்கள் போகிவிட்டால் மேபி வந்து தளபதி விஜய் அவர்களோட மைண்ட் செட் மாறி தளபதி 69 இல்லை வேண்டாம், நம்ம முழு அரசியலை வந்து ஈடுபடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வர வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து ஒரு விஷயம் உறுதியாகி இருக்குது, தளபதி கோ திரைப்படத்துக்கு அப்புறமா தளபதி ஒரு பெரிய பிரேக் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ கோ திரைப்படத்துக்கு அப்புறமா 2 வருஷம் வந்து தளபதியை வந்து புது திரைப்படத்தில் நம்மளால் பார்க்க முடியாது, எந்த வித அப்டேட்டும் வந்து கிடைக்காது. இதுதான் வந்து கோ திரைப்படம் தான் நமக்கு கடைசி அப்டேட்டாக இருக்க போகிறது. ஸோ அதனால் தளபதி ரசிகர்கள் செம சோகமாக வந்து இருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி ஒரு சின்ன சின்ன ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, தளபதி 69ஓட நம்மளோட பிடிச்ச ஒரு காம்போ வந்து இணைய போகிறது. அதாவது சமந்தா அனிருத் தளபதி இந்த ஒரு காம்போ வந்து இணைய போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வந்து படம் ஸ்டார்ட் ஆக வந்து இன்னும் 2 வருஷத்துக்கு மேலே வந்து இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து எதுக்கு இந்த ஒரு அப்டேட்லாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு அப்டேட்லாம் கேஸ்டிங் விஷயம்லாம் வந்து ஆல்ரெடி இந்த ஹெச் வினோத் முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் வந்து ஒரு அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து தளபதி ரசிகர்கள் பார்த்துருந்தா செம அப்செட்டான நியூஸாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த என்னடா தளபதி 69 கிடையாதா? ரொம்ப ஷாக்கான நியூஸாக இருக்குல்ல? ஆமாம், எனக்கும் ரொம்ப ஷாக்கான நியூஸாக தான் இருக்குது. வெங்கட் பிரபு அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். தளபதி 69 பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தளபதி 69ஓட ஷூட்டிங் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறியும் எழுந்திருக்கு. இதை பற்றி பேச போகிறோம். அதை தொடர்ந்து வந்து தளபதி 69ஓட யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. நாம் எதிர்பார்த்த ஒரு ட்ரீம் காம்போ, அதாவது ஏற்கனவே இந்த காம்போ நடந்திருக்கு. இந்த காம்போ சேர்ந்தாலும் வந்து ஒரு பயங்கர ஹிட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து மீண்டும் வந்து சேரப்போகிறது. அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ தளபதி ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த கோ திரைப்படம் வெளியாகிவிட்டது. இந்த திரைப்படத்துக்கு தளபதி ரசிகர்கள் மத்தியில் மட்டும்தான் வந்து எதிர்பார்ப்பு வந்து இருந்தது. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு வந்து இப்போ வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியிலும் வந்து எழுந்து விட்டது. ஒரு பயங்கரமான ஹிட் வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள் தளபதி விஜய் கோ திரைப்படம் மூலமாக. கோ திரைப்படத்தை பார்த்த தளபதி ரசிகர்களும் முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கஷ்டப்படுவது என்னென்னா, ஸோ தளபதி வந்து கோ திரைப்படத்தில் இவ்வளோ அழகாக இருக்காங்களே, இவ்வளோ இளமையாக இருக்காங்களே, படமும் வந்து இவ்வளோ பக்கா சூப்பரான ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கே, ஒரு பயங்கரமான கலெக்ஷன் வந்து கொடுக்க போகிறதே, ஆனால் தளபதியை வந்து இதுக்கு மேலே பார்க்க முடியாது. ஸோ தளபதி வந்து இன்னும் ஒரு 3 படம் தான், ஒரு 3 மணி நேரம் தான் நம்மளால் பார்க்க முடியும், இன்னும் ஒரு படம் தான் நடிப்பார் அப்படி இப்படின்னு வந்து பயங்கரமாக வந்து புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். இப்போ வந்து அந்த ஒரு படமும் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறி தான் வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு. அதாவது வந்து வெங்கட் பிரபு அவர்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து நாங்கள் தளபதி கிட்ட வந்து பேசுவோம், அரசியல் கட்சியை பற்றிலாம் பேச மாட்டோம், லைட்டாக தான் பேசுவோம். அப்போ வந்து விஜய் சார் வந்து சொன்னது என்னென்னா, ஸோ வந்து என்னடா இந்த படமும் தான் நடிப்பேன், அதுக்கப்புறம் வந்து சின்னதாக ஒரு கேப் எடுக்கலான்னு இருக்கேன், ஒரு பெரிய ஒரு வருஷம் 2 வருஷம் பெருசாக கேப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு படம் நடிக்கலாம்னு இருக்கேன், அதுக்கப்புறமா வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லி வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்து சில பேர் வந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. இதை கவனித்து பார்த்தா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கிளியராக தெரியும். அதாவது கோட் திரைப்படத்துக்கு அப்புறமா தளபதி விஜய் அவர்கள் ஒரு பெரிய பிரேக் வந்து எடுக்க போகிறாங்க. 2 வருஷம் வந்து ஒரு பெரிய பிரேக் வந்து எடுக்க போகிறாங்க. அது வந்து 2026 எலெக்ஷன் வரைக்குமே வந்து ஒரு பெரிய பிரேக் வந்து தளபதி விஜய் அவர்கள் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தளபதி விஜய் வந்து அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ நாம் எல்லாருமே நினைத்து கொண்டு இருப்பது என்னன்னா, கோ திரைப்படம் முடிச்சுட்டு தளபதி 69 தளபதி வந்து நடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து ஆவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி கிடையாது. ஸோ இந்த திரைப்படம் முடிச்சுட்டு தளபதி அவர்கள் ஒரு பெரிய பிரேக் 2026 எலெக்ஷன் வரைக்குமே அந்த எலெக்ஷனோட ரிசல்ட் எல்லாமே பார்த்துட்டு அப்புறமா தளபதி அவர்கள் இன்னும் ஒரு திரைப்படம் வந்து நடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து தன்னோட ரிட்டையர்மெண்ட் வந்து தளபதி விஜய் அவர்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதனால் வந்து கோ திரைப்படம் மேபி கடைசி திரைப்படமாக தளபதிக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் அவர்கள் ஒரு பெரும் வாக்கு சதவீதம் வந்து வாங்கிவிட்டால், அப்படி இல்லைன்னா சட்டமன்றத்துக்குள்ள வந்து தளபதி விஜய் அவர்கள் போகிவிட்டால் மேபி வந்து தளபதி விஜய் அவர்களோட மைண்ட் செட் மாறி தளபதி 69 இல்லை வேண்டாம், நம்ம முழு அரசியலை வந்து ஈடுபடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வர வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து ஒரு விஷயம் உறுதியாகி இருக்குது, தளபதி கோ திரைப்படத்துக்கு அப்புறமா தளபதி ஒரு பெரிய பிரேக் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ கோ திரைப்படத்துக்கு அப்புறமா 2 வருஷம் வந்து தளபதியை வந்து புது திரைப்படத்தில் நம்மளால் பார்க்க முடியாது, எந்த வித அப்டேட்டும் வந்து கிடைக்காது. இதுதான் வந்து கோ திரைப்படம் தான் நமக்கு கடைசி அப்டேட்டாக இருக்க போகிறது. ஸோ அதனால் தளபதி ரசிகர்கள் செம சோகமாக வந்து இருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி ஒரு சின்ன சின்ன ஹாப்பியான நியூஸ் என்னன்னா, தளபதி 69ஓட நம்மளோட பிடிச்ச ஒரு காம்போ வந்து இணைய போகிறது. அதாவது சமந்தா அனிருத் தளபதி இந்த ஒரு காம்போ வந்து இணைய போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வந்து படம் ஸ்டார்ட் ஆக வந்து இன்னும் 2 வருஷத்துக்கு மேலே வந்து இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து எதுக்கு இந்த ஒரு அப்டேட்லாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு அப்டேட்லாம் கேஸ்டிங் விஷயம்லாம் வந்து ஆல்ரெடி வந்து ஹெச் வினோத் முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் வந்து ஒரு அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து தளபதி ரசிகர்கள் பார்த்துருந்தா செம அப்செட்டான நியூஸாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த